பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பகுதி வாக்காளர் பெருமக்களே, உங்களிடத்தில் ரவி மரியா அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வந்துள்ளார். அவர் சிறிது நேரத்தில் உங்களிடையே வாக்கு சேகரித்து காமெடியாக பேசி உங்களை எல்லாம் மகிழ வைக்கப் போகிறார்.
அன்பார்ந்த பழைய ஜெயங்கொண்டம் பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சிறுவர்களே, சிறுமிகளே, இளைஞர்களே, இளைஞிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் ரவி மரியாவின் இரவு நேர வணக்கம்.
Play by U S B drive.
தெரியுமா உங்களுக்கு எவ்வளவு போகும் தெரியுமா உங்களுக்கு? நினைச்சு பார்த்தால் வேதனை. நம்முடைய பணத்தை உங்களுக்கு தெரியாமலே சுரண்டுற விஷயம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க நம்பி ஏமாறாதீங்க. நான் ஓப்பனா சொல்றேன், நான் வந்து உங்களை மாதிரியே ஒரு குடும்பம் தான். எனக்கும் மனைவி இருக்கா, எனக்கும் மகன் இருக்கா, எனக்கும் மகள் இருக்காங்க, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. நானும் குடும்பஸ்தன் தான். ஒரு குடும்பத்தை புரட்சித்தலைவர் எடப்பாடியார் ஆட்சி நடத்தும் போது எவ்வளவு சிறப்பாக நடத்தினார், எவ்வளவு சிக்கனமானுச்சு. இப்ப திமுக அரசு வந்தப்போ எனக்கு எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு வெற்றி செலவாகுது, எவ்வளவு விலைவாசி ஏறுது அப்படிங்கிற நினைச்சு பாக்குறேன்னா எனக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா, சினிமா சம்பாதிக்க எனக்கே கஷ்டமா இருக்கு, பட்ஜெட் தாக்க முடியலன்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு சொன்னீங்கன்னா விவசாயம். அண்ணே நீங்க வந்து மேல பேசுங்க, இறங்கிறேன் இறங்கிறோண்ணே. நீங்களே மைக் போட்டு பேசுங்க ஊர்ல. சரி, உங்க பேர் என்ன?
சக்திங்க.
நீங்க பேசுங்க வந்து, நான் தான் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன் கஷ்டப்பட்டு, நீங்களே பேசிக்கிட்டா என்ன பண்றதுதான்? ஏன் என்ன மாதிரி நீங்களும் சாதனை சொல்றீங்க, நான் போனதுக்கு அப்புறம் சொல்லுங்க, சரியா?
சரிண்ணா சரிண்ணா.
நானும் சரி அண்ணன் சொல்றாரு சொல்லட்டும் சொல்லட்டும் அப்படின்னு எல்லாத்தையும் பின்னையே பாட்டு பாடி.